Hello friends, welcome to happy Annai Thottam. வாங்க, இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை நீட்டு கத்திரிக்காய் இருக்குது. அது வந்து கட் பண்ண போகிறோம். இதெல்லாம் பிஞ்சுங்க, இன்னும் இதெல்லாம் பெருசாகணும். நிறையா இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் பெரிய காயாகட்டும். இப்போ கட் பண்ண போகிறது வந்து ஒரு 3 கத்திரிக்காய் தாங்க கட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வானம் பார்த்த மிளகாய் பார்த்திங்கன்னா அதுலேயே பழுத்து இருக்குது. பழுத்ததெல்லாம் பறிச்சிருவேன். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா பெருசாகவே வந்துருச்சு பாருங்கள். எப்போவுமே சீக்கிரம் கட் பண்ணிவிடுவேன் சின்னதுலேயே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா காய் நல்லா பெருசாகவே வரட்டும்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். பாருங்களேன், நல்லா பெரிய சைஸாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா முள் இருக்குது பாருங்களேன். பச்சை நீட்டு கத்திரிக்காய் தான், இதில் முள் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக ஆகட்டும். அந்த பக்கத்தில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், இங்கேயும் இருக்குது காய். அடுத்தது வந்து நிறையவே பிஞ்சு வச்சுருக்கு, பூவும் இருக்குது காயில்.
நல்லா காய்.
இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி ஒரு 3 நாள் தாங்க ஆகுது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா காய் நல்லாவே பெருசாக வளர்ந்துட்டுருக்கு. அடிக்கடி ஒரே செடி தாங்க, இதில் விதைக்கி விடுன்னு ஒரு காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ப்ளூ கலர் பார்த்துங்க, சின்ன செடி தான் இது. காய் பாருங்களேன் நிறையாவே இருக்குது இதுலேயும் பாருங்கள். இந்த ப்ளூ செடி வந்து ஒரே ஒரு செடி தாங்க, சின்ன செடி தான். அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது. இது பூ எல்லாமே காய் அப்படியே பிடிச்சி இப்போ இறங்குது காய் நிறையாவே. இதில் வந்து விதை கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு காய் விதைக்கு தாங்க விட போகிறேன். எடுத்து வச்சுக்கலாம். இது விதை எடுத்து வச்சுட்டு கேட்குறவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கத்திரிக்காய் சூப்பராக டேஸ்ட்டாகவே இருக்குது. இது தானாக வளர்ந்த நான் வேறு விதை போட்டேன், அதுலேருந்து ஒரு காய் வந்து ஒரு செடி வந்துச்சுங்க. இது வந்து ப்ளூ கத்திரிக்காய். இது வந்து நான் கிடைக்கவே ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் இந்த கத்திரிக்காய் வேணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கனாக்கா இது கிடச்சிது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாவக்காய் தாங்க கட் பண்ண போகிறோம். பாவக்காய் பாருங்கள் மேலெல்லாம் இருக்குது. அது எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்கள் மேலே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா 3 பாவக்காய் இருக்குது. இந்த குண்டு பாவக்காய் இங்கே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று இருக்குங்க. அது மேலே தெரியல, மாங்காய் மரத்தில் போயிருக்கு. அதுவும் பறிச்சுட்டு பார்க்கலாம். இந்த முள்ளு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா இது அடிக்கடி காய் வந்துகிட்டே இருக்கும். ஒரு 2-3 நாளே சீக்கிரம் பெருசாகிடுங்க. இப்போ 2 கத்திரிக்காய் இருக்குது இதில், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிஞ்சும் இருக்குது, அது உள்ளே இருக்குது ஒரு கத்திரிக்காய், அதை கட் பண்ணிட்டு பார்க்கலாம் இருங்க. இந்த வானம் பார்த்த மிளகாவும் இருக்குது, அது பழுத்த மிளகாலாம் பறிச்சுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுத்த காய்கறிலாம் பாருங்கள். பாவக்காய் இவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா பெரிய சைஸ் பாருங்கள். 3 கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. முள்ளு கத்திரிக்காய் 2 கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வானம் பார்த்த மிளகாய், பழுத்த மிளகாலாம் பறிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பறிச்ச ஃப்ரெஷ்ஷாக பறித்த காய்கறிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.